Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு கமக்கமான நல்ல காரசாரமாக ரசம் தான் வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து புளி ஊற போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி நான் சேர்த்துக்கிறேன். புளி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இதை வந்து சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ இந்த புளி வந்து நல்லா அப்படியே ஊறட்டும். இப்போ ரசத்துக்கான பொடி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய ஸ்பூனாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த சளி இருமல் இது எல்லாமே சரியாகுன்றதுனால நான் மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அடுத்ததாக கட்டி பெருங்காயம் இந்த சைஸ் அளவு நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்க வேணாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. அடுத்ததாக ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் தோலோடையே சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றி நல்லா ஆற வச்சு இதை வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாகவே நம்ம பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரசப்பொடி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் பூண்டு எல்லாமே இதில் சேர்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் வேணுன்னா பூண்டு வந்து நீங்கள் ரசத்தில் வந்து கொதிக்கும் போது தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைசி வடிகட்டிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 3 தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசப்பொடியையும் இதிலே சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைசி விட்டுடலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா கரைசி விட்டுருங்க, அழுத்தி பிடிச்சி. பாருங்கள், இப்போ நல்லா கரைசி விட்டாச்சு.
இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறதில்ல. இப்போ வந்து இந்த தக்காளி இந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு இது வந்து நல்லா கொதிக்க விட்டு வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதோடையே நீங்கள் வந்து தாளிப்பு கொடுக்காம கூட இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் வந்து இதுக்கு எண்ணெய் கடுகு போட்டு தாளிக்க போகிறேன். இப்போ ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ தாளிப்பை சேர்த்துடலாம். எண்ணெய் கடுகு கருவேப்பிலை போட்டு நான் தாளித்து இதில் சேர்த்துட்டேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டேன். இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து தாளித்ததுக்கு பிறகு தான் ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம தாளிப்பு கொடுக்கலாம். ரொம்ப நல்ல மணமாகவும் இருக்கும். கடைசி நேரத்தில் தாளித்து சேர்க்கும்போது ரசம் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இந்த சூட்லேயே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாம். இந்த மழை நேரத்துக்கு இந்த ரசம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம வந்து ஊற்றி குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தொண்டைக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கம கமன்னு ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. மிளகு மட்டும் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு சளி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.